புருஷனும் பொண்டாட்டியும் ஆடி மாசம் ஒன்னா சேரக்கூடாதான். ஏன் தெரியுமா?
ஏன்?
ஆடி மாசம் ஒன்னா சேர்ந்தா சித்திரையில குழந்தை பிறக்கும். சித்திரை மாசம் கொளுத்துற வெயில் காலம், அதனாலதான்.
ம்.
நான் கூட ஆடிய காரணம் காட்டி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருவாங்களோன்னு பயப்பட்டேன்.
ஏன் என்ன பிரிஞ்சு இருக்க மாட்டீங்களா? ஒரு மாசம் கூட பிரிஞ்சு இருக்க முடியாதா?
ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க முடியாது.
நிஜமாவா?
நிஜம்மா.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
ராஜா,
ஓ,
ம், கரெக்டா வந்துருவாங்களே. போய் என்னன்னு கேளுங்கோ.
என்னம்மா?
ஏண்டா ஆடிக்கு போனேளே, என்ன வாங்கிட்டு வந்த? அதான்டா அவாத்துல ஆடி சீரை என்ன கொடுத்தா?
ஒரு நிமிஷமா.
ம்
ஆடி சீரை நீயா கொண்டு வந்து காமிக்க மாட்டியா? அத கூட நான் தான் கேட்டு தரணுமா? இது என்ன ஸ்வீட் பாக்கெட்டா? அதுவும் அவா கடையில செஞ்சதா? எங்க காலத்துலலாம் ஆடி சீருனா கண்டிப்பா பருப்பு தேங்காய், நெய் முறுக்கு, அதிரசம் எல்லாமே இருக்கும். காலம் மாறி போயிடுத்து. அது சரி, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? இதுல என்ன? பட்டுப்புடவையா? என்ன விலை?
15,000 ரூபாமா. பனாரஸ் பட்டு புடவை. கோதையோட அண்ணன் அவளுக்காக ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி வர வச்சிருக்காரு. நல்லா இருக்கா?
நன்னாதான் இருக்கு. ஆனா இதே கலர்ல ஏற்கனவே கோதை கிட்ட ஒரு பட்டுப்புடவை இருக்கு. என்ன கோதை?
ம்.
ஏமா, கோதை ஆத்துல சம்பிரதாயத்தை கூப்பிட்டிருந்தாலும் நல்லா தானமா பண்ணிருக்கா. ஏமா சின்ன விஷயத்துக்கு போய் அவளை இன்சல்ட் பண்ற? அதை கொடு. கோதை இங்க வா. இதை எடுத்துட்டு போய் உள்ள வை. இந்தா.
ஆ ராஜா, நேரம் ஆயிடுத்து, சீக்கிரமா கிளம்புங்க, கோவிலுக்கு போனோம்.
ஆ, கோதை, அம்மாவும் மனசு நோகும்படி பேசியிருந்தா எனக்காக அவங்கள மன்னிச்சிரு. அவங்க இப்படித்தான் எதுவுமே படபடன்னு பேசிடுவாங்க, ஆனா மனசுல ஒன்றும் இருக்காது. கொஞ்ச நாள்ல அம்மா மனச நீயே புரிஞ்சுப்ப. சரி சரி, கோயிலுக்கு போலாமா?
போலாமே, நான் ரெடி.
புடவை மாத்தல?
இங்க இருக்கிற கோயிலுக்கு எதுக்கு வேற புடவை, இதுவே போதும், வாங்க போலாம்.
ஓகே. அப்புறம் காலையிலேருந்து உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கண்ண முகத்துல ஒரு கலையே இல்லையே, எதையோ இழந்த மாதிரியே இருக்காரே, ஏன்?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே, நல்லா தான் பேசினாரு.
இல்ல இல்ல, நான் வந்தா என்கிட்ட எவ்வளோ அன்பா பேசுவாரு, என்கிட்ட சரியா கூட பேசவே இல்லை. ஏதோ அறக்க பறக்க வந்து போயிட்டு இருந்தாரு, அவ்வளோதான். என்ன ப்ராப்ளம்னு தெரியல. சரி வா, அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தா.
என்னை அசிங்கப்படுத்தணும்னே வந்து வாச்சிருக்கு பாரு பிடாரி. ஏண்டி நாங்களே பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோமோ? நீயா தேடிக்க அப்படி என்னடி அவசரம்? மூணு வேளையும் வக்கனையா கொட்டிக்கிறல்ல, அதான் கொழுப்பு எடுத்து போய் அலையற. எந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க வச்சுட்ட இல்ல? சனியனை உன்னை கண்ட துண்டமா வெட்டி போட்டான் என்னடி? கண்ணா நான் கண்ணன். அவன் கண்ணை பாத்தியா? நல்லா பெரிய கோலி குண்டு மாதிரி. அவனைத்தான் கல்யாணம் பண்ணி போலாம். இவளை பெத்து வளர்த்த ஆளாக்கினத்துக்கு தண்டனை வேணும் இல்லையா? இப்படி இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா கருவிலேயே அழிச்சிருப்பேன். இப்ப கூட ஒன்றும் மோசம் இல்லை. எத்தனை மருந்து வந்திருக்கு, எதையாவது வாங்கி தின்னு செத்து போய் தொலையேன். என்னை பிடிச்ச பீடை ஒழிஞ்சதுன்னு சந்தோஷமா தலை முழுகிட்டு போறேன். உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திண்டு வரும்.
போதும் மாப்ள, நிறுத்துங்கோ. என்ன இருந்தாலும் பெத்த பொண்ணுங்கிறது இல்லாம போயிடுமா? இதுக்கு மேல எதுவும் சொல்லாதுங்கோ. வாழ வேண்டிய பொண்ணு எங்கேயாவது எப்படியாவது நன்னா இருந்துட்டு போட்டும்.
என்ன பேத்திக்கு வக்காலத்து வாங்குறாளா? அவ செத்து ஒழிஞ்சதான் எனக்கு நிம்மதி.
போதும் போதும் நிறுத்துங்க. நீங்க பாட்டுக்கு பேசிண்டே போறீங்களே, எதுக்கும் ஒரு அளவு இருக்கு. காலம் எவ்வளவோ மாறின்னு இருக்கு. அவ என்ன பெருசா தப்பு பண்ணிட்டா?
என்ன தப்பு பண்ணிட்டாளா?
அவ தப்பு பண்ணிருக்கானே வச்சுக்கோங்க, அது என்ன பெரிய கொலை குத்தமா?
கொலை குத்தத்தோட பெரிய குத்தண்டி. அப்பனோட விரோதி வீட்டுல சொந்தம் கொண்டான்னு நினைக்கிறது பெரிய குத்தம் இல்லையா?
அப்போ அவளை சாகடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேள்.
ஆமாண்டி, 1000 தடவை சொல்லுவேன், அவ செத்து ஒழிஞ்சாதான் எனக்கு நிம்மதி.
போறோம்னா திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே மனசு ஒடிஞ்சு போயிருக்கா. நிஜமாவே அவ ஏதாவது பண்ணிக்க போறா.
பண்ணிக்கிட்டுமே, நான் தான் நேரடியாவே சொல்லிட்டேனே, அவ சாகணும். ஒண்ணு அவ சாகணும், இல்ல நாம எல்லாரும் இந்த ஊரை விட்டு போகணும்.
அது செய்யுங்கோ, வேற எங்கேயாவது கண்காணா தேசத்துக்கே போயிடலாம். நமக்கு இந்த ஊரே வேண்டாம்.
அதுவும் சரிதான். நான் ஆபீஸ்ல டிரான்ஸ்பருக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன்.
நீ ஏமா கண் கலங்குற?
இல்லம்மா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் சாகணும்னு பகவான் என் தலையில எழுதியிருக்கானே.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போறதோ.
கண்ணப்பா, தலையை அப்படிலாம் வெளியில் நீட்டக்கூடாது. சமத்தா உள்ள உட்காரு. சூர்யாவை பார்க்க வேண்டாமா?
பார்க்கணும்.
அப்போ சமத்தா உள்ள உட்காரு.
சரி.
கண்ணப்பன் அங்கிள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது இல்ல சார்?
அவன் எப்பவுமே சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாம்மா, அதனால தான் இப்போ அவன் சுதந்திரமா இருக்கான்ல, அந்த மகிழ்ச்சியா கூட இருக்கலாம்.
சார் வழி விடுங்க சார், நான் சீக்கிரம் போகணும்.
தண்ணி வராம நாங்க நிச்சயமா வழி விட மாட்டோம். போங்க.
ஏன்டா வளவளன்னு பேசிட்டு இருக்க? ஐயா, எங்க ஊருக்கு தண்ணி வரல, வந்தா வழி விடுறோம். தண்ணி கொடு, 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 தண்ணி கொடு.
தலைவலி.
ஐயா கொஞ்சம் இருங்க,
அமைதியா இருங்க.
எல்லாம் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
ஐயா, நாங்க ஒரு அவசர காரியமா போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் தயவு பண்ணி எங்க வண்டிக்கு மாத்திரம் வழி விட்டுருங்களேன்.
எங்க பவரை காட்டினா தான் கவர்மெண்ட்டுக்கு எங்களை பத்தி தெரியும்.
ஐயா, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். வண்டியில இருக்கிற என் நண்பனுக்கு உடம்புக்கு முடியல, ரொம்ப சீரியஸா இருக்கியா. அவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணோம். அவர் அட்மிட் பண்ணிட்டு வந்து நானும் உங்க கூட மறியல கலந்துக்கிறேன்.
என்ன தல பெருசு ரொம்ப கெஞ்சுது.
ஆமாண்டா. டேய், அந்த ஆள் சொல்றது உண்மையான்னு போய் பார்த்துட்டு வா.
சரிண்ணா, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, பாத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் போயிட்டு வா.
யாரும்மா நீங்க? எங்க போறீங்க?
கும்பகோணத்துக்கு. I am doctor. இவரை ட்ரீட்மெண்ட்டுக்காக அழைச்சிட்டு போறோம்.
ஏய், என் சூர்யா பார்க்க வரியா? வா, உட்காரு. வா வா, ஏய் வா வா.
பைத்தியமா? சரி சரி.
சூர்யா.
என்னடா?
விசாரிச்சனா அந்த கார்ல ஒரு பைத்தியத்தை கூட்டு வந்திருக்காங்க.
ஓ பைத்தியமா? சரி, அந்த வண்டி மட்டும் போவிடு, மற்ற எந்த வண்டியும் விடாத.
சரிங்கண்ணா, அப்படியே பண்ணிடலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. அப்படி அப்படி கொஞ்சம் வரணும். தள்ளு சொல்கிறேன்ல, தள்ளுப்பா. இப்படி இப்படி. ஆ ஏங்க வண்டி எடுங்க, சீக்கிரம் எடுங்க. ஆ தள்ளி போங்க, இந்த பக்கம் சொல்கிறேன்ல, வண்டி வரும், தள்ளி இந்த பக்கம் போ அப்படி. ஐயோ ஆ வாங்க வாங்க, தள்ளு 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 தள்ளு, வாங்க, வரலாம், வாங்க வாங்க, அப்படி வாங்க. ஆ ஏய் தள்ளுறா.
கவலைப்படாதீங்க சார், கண்ணப்பன் அங்கிள் நிச்சயமா குணமாயிடுவாரு.
அந்த நம்பிக்கையில தானம்மா நாம இப்ப கும்போணம் போயிட்டு இருக்கோம்.
அந்த நம்பிக்கையை விட உங்க அக்கறை, கண்ணப்பன் அங்கிள் குணமாகறதுல நீங்க காட்டுற ஆர்வம், அதுக்காக தன்மானத்தை கூட இழக்க தயாரா இருக்கிற உங்க மனசு, இது நிச்சயமா கண்ணப்பன் அங்கிளை குணமாக்கிடும்.
அவனுக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேம்மா. இதுல தன்மானம் என்னம்மா?
லைட்டா ஃபீவர் இருக்கிற மாதிரி இருக்கு.
எதனாலயா இருக்கும்?
தெரியல, கும்பகோணத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்.
ஏம்மா, அவன் குணமாயிடுவான்ல?
நிச்சயமா நாம திரும்பி வரும்போது பழைய கண்ணப்பன் அங்கிளோட தான் வருவோம்.
மாறி வரணும், அதுதாம்மா என் ஆசை.
டேய், என்னடா இதெல்லாம்?
ஃபோனில் சொன்னேன்ல, எல்லாம் அதனால தான்.
டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனீங்களா?
எதுக்குடா டாக்டர், எதுவுமே சாப்பிடாம நடந்தே நினச்சி கவலையாக இருக்காங்க. சாப்பிட்டா சரியாயிரும்.
அம்மா, ஒரு ஜூஸா சாப்பிடுவா, நான் போய் எடுத்துட்டு வரேம்மா. அம்மா,
இந்த நேரம் பார்த்து சுந்தர வேற வீட்டுல இல்ல. அவன் இருந்திருந்தா நிலைமை கொஞ்சம் சரியா இருக்கும்.
அதுக்கு தான் சொல்றது, ஒருத்தன் மேலேயே அதிகமாக பாசம் வைக்கக்கூடாதுன்னு.
ஏய், அவ ஏற்கனவே நொந்து கிடக்குறா. இன்னும் ஏன்டா மேல மேல பேசி அவ மனசை நோகடிக்கிற? நடக்கிற வேலையை பாரு. ஆம்,
அப்பா வர வரைக்கும் அம்மாவை யாராவது சரியாக கவனிச்சுக்கணும். இப்போ அம்மாவுக்கு தேவை ஆறுதல், கொஞ்சம் சாப்பாடு.
ராதிகா வந்தா பத்மஜாவுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். வேணும்னா ராதிகா வர சொல்றியா?
சரி.
எப்படி வர சொல்லுவேன்? என்ன சொல்லி வர சொல்லுவேன்? அந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வேண்டாம்.
நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் அவன் இப்படி நடந்துட்டதை பார்த்து நான் இன்னும் உயிரோட இருக்கேன். ஆனா அது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா உயிரே விட்டுடுவா.
சும்மா இருமா.
டேய் ஷாம், ஒன்று பண்ணலாம். கோதையை வர வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். போய் ஃபோன் பண்ணி அவளை வர சொல்லு போ.
டேய், பத்மஜாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும் சொல்லு, வேற ஏதாவது உளறி கூட்டு தொலைச்சுடாத.
சரி தாத்தா.
கவலைப்படாத பத்மஜா.
ஹலோ.
ஹலோ கோதையா?
ஆமா, சொல்லுண்ணா.
நான் ஷாம் பேசுகிறேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
என்னாச்சு?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பதட்டமாக இருக்காங்க. அப்பா வேற ஊரில் இல்லையா, அதான் அம்மாவுக்கு ரொம்ப மனசு கவலையாக இருக்கு. நீ வந்தால் நல்லா இருக்கும், வரியா?
சரி, நான் வரேன்.
போன்ல யாரு?
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையா? ஷாம் ஃபோன் பண்ணா.
என்னவா?
ரொம்ப படபடப்பா இருக்கான். அப்பா வேற ஊர்ல இல்ல.
அவ்வளவுதானா? ஹார்ட் அட்டாக்கு, பிரெயின் டியூமர் அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. சரி, இப்ப என்ன பண்ணணுமா?
உடனே என்ன ஆத்துக்கு புறப்பட்டு வர சொன்னா.
இத பாருமா, நீ உங்காத்துக்கு போ, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவாள்லாம் என்ன பேசுவா? பாவம், மாமியாரத்துல என்ன கொடுமையோ, விழுந்தடிச்சுன்னு அடிக்கடி புறந்தாத்துக்கு போயிடுறா அப்படின்னா பேசுவா. இங்க மட்டும் இல்ல, உங்க ஆத்துலயும் அக்கம் பக்கத்துலயும் அப்படிதானே பேசுவா.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
இது உள்ளூரா இருக்கிறதுனால நினைச்சா போதும், அவ வாங்கறதும் நீ உடனே கிளம்பி போறதுமா நடக்கிறது. இதே நீ வெளியூர்ல இருக்கேன்னு வெய்யி, உங்க அம்மாவுக்கு லேசா தலைவலினா கூட ட்ரெயின் புடிச்சு பஸ் ஏறிண்டு பிளைட்ல பறந்துட்டா போய் பாப்ப.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நான் எங்க ஆத்துக்கு போகணும். அனுப்பவேலா மாட்டேலா?
இதோ பார்க்கோத, ராஜா வெளியில போயிருக்கான் இல்லையா, அவன் வந்துடட்டும், அப்புறமா போலாம்.
அப்போ என்ன அனுப்ப மாட்டீங்க அப்படிதானே?
நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லலையே, ராஜா வந்துடட்டும், அப்புறமா அவனை கேட்டுட்டு போன்னு தானே சொல்றேன்.
அடடடடா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இப்ப அவர் வரட்டும், அவர் வந்ததும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும்.
என்ன நடக்கும்?
ஆ, நானும் அவரும் ஒரு நாள் சினிமாவுக்கு கிளம்புனோமே, அன்னைக்கு உங்க உறவுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எங்களை போக விடாம தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் டிராமா பண்ணீங்க.
டிராமாவா? என்ன வார்த்தையெல்லாம் எல்லாம் மீறி வந்துட்டே இருக்கு. யார்கிட்ட பேசுறோன்னு பார்த்து பேசு.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் போக தான் போறேன்.
தாராளமா போயிட்டு வாடியம்மா. நான் சொன்னா நீ என்ன கேட்கவா போற? நீ நினைச்சத முடிக்கிறவ. நாங்களே உன்னை வேண்டான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நீ தான் என் புள்ளைய டிராமா பண்ணி மயக்கின. நீயும் உன் அண்ணனும் சேர்ந்துட்டு என்னென்னமோ டிராமா போட்டு என் புள்ளைய சரி கட்டினே. எல்லாரும் வாச வழியா வர்றவான்னா நீ கொல்லப்புற வழியா வந்தவதானே?
நீங்க ரொம்ப பேசிட்டீங்க, நான் போறேன். அவர் வந்தாதான் நான் போயிட்டேன்னு மட்டும் சொல்லிடுங்க.
டேய் ஷாம், கோதை என்னடா சொன்னா?
உடனே கிளம்பி வரேன்னு சொன்னாடா.
சரி, உனக்கு பால் காய்ச்ச தெரியுமா? அம்மாவுக்கு ஒரு டம்ளர் பாலாவது கொடுக்கலாமே.
டேய், காய்ச்ச தெரிஞ்சா நான் அப்பவே கொடுத்துருக்க மாட்டேன். தெரியாதுடா.
வாங்க சார் வாங்க. எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இப்போ ஒன்றும் தெரியாத பூனை மாதிரி வரீங்களா? என்ன அப்படி பார்க்குற? உன் மண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஷாம் எல்லாத்தையும் சொல்லிட்டான். நீ தான் பெரிய மனுஷனாச்சே, நீ சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்குமே. அதான் பெரிய மனுஷன் புத்தியை காட்டிட்டீங்களா?
ரங்கநாத் அத்திம்பேர் அம்மாவை பேசின பேச்சுக்கு கொலையே பண்ணிருப்பேன். தப்பு நம்ம பக்கம் இருக்கே, என்ன பண்றது? கொலை பண்ணாலும் நியாயமா பண்ணோம், அதான் விட்டேன்.
டேய் விடுங்கடா, ஆளுக்கு ஆள் அவனை தட்டினா நடந்தது இல்லைன்னு ஆயிடுமா?
தாத்தா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இந்த வீட்டுல எங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது. என்னமோ இவர் மட்டும் தான் இந்த வீட்டு புள்ள மாதிரியும் நாங்கெல்லாம் வேற வீட்டு பிள்ளைங்க மாதிரி நடத்துறாங்க. ஒரு குண்டூசி வாங்குறதுனா கூட சாரோட பர்மிஷன் வேணும். இவர் நிர்வாகம் பண்ற லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சே.
எக்ஸாம் ஃபீஸ் கட்டலன்னு என்னை எத்தனை அடி அடிச்ச, என்னமோ பெரிய கிரிமினல் மாதிரி நடுவால நிக்க வச்சு எத்தனை கேள்வி கேட்டீங்க. கேவலம் 15,000 ரூபா, அதை நான் திருப்பி கொடுத்துருவேன். ஆனா அம்மாக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் போன மரியாதையும் உன்னால திருப்பி கொடுக்க முடியுமா?
அன்னைக்கு அப்படிதான் சந்தோஷமா பிக்னிக் போயிட்டு வந்தப்போ இவனுக்காக ரங்கநாதன் அத்திம்பேர்கிட்ட அம்மா டென்ஷனோட பேசி 2 நாள் பிபியில படுத்துட்டாங்க. அன்னைக்கு ஏதோ சமாதானம் சொல்லி அம்மாவை எப்படியோ எழுப்பிட்டோம். ஏன்னா அன்னைக்கு அவன் அயோக்கியத்தனம் தெரியாதுல்ல, அதனால தான். இன்னைக்கு என்ன சொல்லி சமாதானப்படுத்தி அம்மா எழுப்ப போறேன்னு தெரியல. டேய் வாடா.
தாத்தா.
என்னடா கண்ணா, போடா.
டேய் நீயும் ஒப்பாரி வச்சுன்னு வர, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகல.
நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். ஒரேடியா வந்துட்டேன்.
கோதை, என்ன சொல்ற நீ?
ஆமாண்ணா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா மாமியார் விட மாட்டேங்கிறா. நீ போய் சொல்ற, உன்னை வேண்டான்னு ஒதுக்குனப்போ உன் அண்ணனை விட்டு என் பையன் மனச மயக்கி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன்னு என்ன கேவலமா பேசுறா. இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஓஹோ, இதுவும் இவரோட திருவிளையாடல் தானா? போதுமா? இப்ப கோதா வாழ வட்டியே வந்து நிக்கிறா. ஏண்டா அந்த ராஜா விட்டா உலகத்துல நமக்கு வேற மாப்பிள்ளையே கிடைச்சிருக்க மாட்டானா? நான் அன்னைக்கே சொன்ன இந்த சம்மந்தம் வேண்டான்னு, யாரும் கேட்கலையே. உன்னால ஒரு பிரச்சனை இல்ல, மேல மேல பிரச்சனை தான். சொல்லு, இன்னும் என்ன செய்ய போற?